பிப்ரவரி 6ஆம் தேதி வரை நடைபெற்ற 2024ஆம் ஆண்டுக்கான எஸ்பிஎம் தேர்வு எழுதுவதற்கு மொத்தம் 8,076 பேர் வருகை புரியவில்லை என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அவர்களில் 6,231 பேர் கல்வி அமைச்சின் கீழ் உள்ள பள்ளி மாணவர்கள் என்று நாடாளுமன்றத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்ட கல்வி அமைச்சகத்தின் எழுத்துப்பூர்வ பதிலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேலை, குடும்ப பிரச்சினைகள், சுகாதார சிக்கல்கள், இறப்பு மற்றும் வெளிநாட்டிற்கு மாற்றலாகி செல்வது போன்றவை 2024ஆம் ஆண்டுக்கான எஸ்பிஎம் தேர்வு எழுதாதவர்களின் முக்கிய காரணங்களாக இருப்பதாக கல்வி அமைச்சு கூறியது. எஸ்பிஎம் தேர்வு எழுத வராதவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு ஏதுவாக மாணவர் தரவுத்தள விண்ணப்பம் APDM செயலியின் வழி தினசரி அடிப்படையில் பள்ளியில் மாணவர்களின் வருகையை கண்காணிப்பது உட்பட பல நடவடிக்கைகளை அமைச்சு மேற்கொண்டு வருகிறது.